ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கும் ஒன்று என்ற ஒழுங்கில் புகையிரதங்கள் புற புறப்பட்டு செல்கின்றன. அவற்றுள் சில கடுகதி புகையிரதங்கள் ஆகும், வேறு சில மந்தகதி புகையிரதங்கள் ஆகும். கடுகதி புகையிரதங்கள் புறப்பட்டு செல்லும் நேரங்களுக்கு இடையிலான இடைவெளி ஒரு மணித்தியாலம் ஆகும். அதாவது பிள்ளைகள், கடுகதி புகையிரதம் ஒரு மணித்தியால இடைவெளியில் புறப்பட்டு செல்வதாகவும் ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கும் ஒரு புகை வண்டி செல்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. இப்போ முதலாவது நிபந்தனையை பார்ப்போம், முதலாவது தரவை பார்ப்போம். ஏ புகை வண்டியானது கடுகதி புகை வண்டியாகும். ஏ புகை வண்டி கடுகதி, ஏ புகை வண்டி கடுகதி புகை வண்டியாகும். அடுத்தது பி புகை வண்டியானது ஏ புகை வண்டி புறப்பட்டு பதினைந்து நிமிடங்களின் பின் புறப்படும். அப்போ ஏ புகை வண்டி புறப்பட்டு பதினைந்து நிமிடங்களுக்கு பின்னர் தான் பி புகை வண்டி புறப்படும். எனவே ஏ புகை வண்டி கடுகதி புகை வண்டியாக இருப்பதனால் அதிலிருந்து ஒரு மணித்தியாலத்துக்கு பின்னர் புறப்படும் புகை வண்டி தான் அடுத்தது கடுகதி கடுகதி புகை வண்டியாக இருக்க வேண்டும். ஆனால் பி புகை வண்டி பதினைந்து நிமிடம் கழித்து போவதனால் அது மந்தகதியாக இருக்கும், மந்தகதி புகை வண்டியாக இருக்கும். சி புகை வண்டி முற்பகல் ஒன்பது நாற்பத்தைந்துக்கு செல்கிறது. சி புகை வண்டி ஒன்பது நாற்பத்தைந்துக்கு முற்பகல் முற்பகல் ஒன்பது நாற்பத்தைந்துக்கு புறப்பட்டு செல்கிறது. அது மந்தகதியாக கடுகதியான எங்களுக்கு தெரியாது, அதனை பிறகு பார்ப்போம். டி புகையிரதம் சி புகையிரதம் செல்வதற்கு பதினைந்து நிமிடங்களுக்கு முன், இந்த டி புகையிரதம் சி புகையிரதம் செல்வதற்கு முன்னா பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னா. அப்போ டி புகையிரதத்தை நாம் எடுத்து எழுதினால் பதினைந்து நிமிடம் முன், அதாவது ஒன்பது ஒன்பது நாற்பத்தைந்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் முன்னால் பார்க்க வேண்டும். அதாவது ஒன்பது முப்பதுக்கு முற்பகல் ஒன்பது முப்பதுக்கு சென்றிருக்கும். டி புகையிரதம் சி புகையிரதம் செல்வதற்கு பதினைந்து நிமிடங்கள் முன்னும், ஏ புகையிரதம் இந்த ஏ புகையிரதம் சென்று முப்பது நிமிடங்களுக்கு பின். அப்போ ஏ புகையிரதம் சென்று முப்பது நிமிடங்களுக்கு பின் டி புகையிரதம் செல்ல வேண்டுமாயின் டி புகையிரதத்துக்கு முப்பது நிமிடங்கள் முன் ஏ புகையிரதம் சென்றிருக்கும், அதாவது ஒன்பது மணிக்கு சென்றிருக்கும். எனவே ஏ புகையிரதம் சென்று பதினைந்து நிமிடங்களுக்கு பின் தான் பி புகையிரதம் சென்றதினின் ஒன்பது பதினைந்திற்கு பி புகையிரதம் சென்றிருக்கும். எனவே புகையிரதம் சென்ற ஒழுங்கை நாம் ஒழுங்குபடுத்தி விட்டோம். ஏ புகையிரதம் ஒரு கடுகதி புகையிரதம், பி புகையிரதம் அதிலிருந்து பதினைந்து நிமிடம் பிந்தி என்பதனால் அது ஒரு மந்தகதி. ஏ புகையிரதம் சென்று முப்பது நிமிடங்களுக்கு பின்னே டி புகையிரதம் சென்றது, அதுவும் மந்தகதி.
அடுத்ததாக ஏ புகையிரதம் சென்று நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின் தான் சி புகையிரதம் சென்றது, அதுவும் மந்தகதி. அடுத்தது இதன் பின்னர், அதாவது ஒன்பது மணிக்கு ஏ புகையிரதம் சென்றால் பத்து மணிக்கு செல்லும் புகை வண்டி தான் கடுகதி புகை வண்டியாக இருக்கும் ஒரு மணி நேரத்துக்கு பின்னர். அந்த புகையிரதத்தை இங்கு தரவில்லை, எனவே நாம் அதை பற்றி பார்க்க தேவையில்லை. மேற்கூறிய தகவலுக்கேற்ப சரியான கூற்று. ஏ புகையிரதத்திற்கும் பி புகையிரதத்துக்கும் இடையில் ஒரு கடுகதி புகையிரதம் செல்லும். ஏ புகையிரதத்துக்கும் பி புகையிரதத்துக்கும் இடையில் எந்த புகை வண்டியும் செல்ல மாட்டாது. அதாவது பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை தான் புகை வண்டி செல்லும். எனவே ஒன்பதுக்கும் ஒன்பது பதினைந்துக்கும் இடையில் எந்த புகை வண்டியும் செல்ல மாட்டாது. எனவே முதலாவது பிழையானது. பி புகையிரதம் மந்தகதி புகையிரதமாகும். பி புகையிரதம் மந்தகதி புகையிரதம் என்பது சரி. எனவே இரண்டாவது விடை சரியானது. சி புகையிரதம் ஒரு கடுகதி புகையிரதம் ஆகும். சி புகையிரதம் மந்தகதி புகையிரதமாகும். எனவே மூன்றாவது விடையும் பிழையானது. இரண்டாவது விடையே சரியானது. ஏழாவது வினா, ரவி வைத்திருக்கும் பணத்தை இருவருக்கு சமமாக பங்கிட முடியும். அப்பணத்தை மூவருக்கு சமமாக பங்கிட முடியும். மேலும் பன்னெண்டு பன்னிரண்டு ரூபாவை சேர்த்திருப்பின் அதனை ஏழு பேருக்கு சமமாக பங்கிட முடியும். எனின் அவனிடம் இருந்திருக்கக்கூடிய பணம். முதலாவது விடை பதினான்கு ரூபாய், இரண்டாவது விடை முப்பது ரூபாய், மூன்றாவது விடை நாற்பத்தி ரெண்டு ரூபாய். ரவி வைத்திருக்கும் பணத்தை இருவருக்கு சமமாக பங்கிட முடியும். அவை முதலாவது விடையை நாம் எடுத்துக்கொண்டால் இதனை இருவருக்கு சமமாக பங்கிடலாம். அப்பணத்தை மூவருக்கு சமமாக பங்கிட முடியாது. அதாவது பதினான்கை மூன்றால் பிரிக்க முடியாது. அதாவது பதினான்கை மூன்றால் பிரித்தால் நான்கு மீதியாக ரெண்டு பெறப்படும். எனவே இது மூன்று பேருக்கு சமமாக பிரிக்க முடியாது. எனவே முதலாவது விடை பிழையானது. இரண்டாவது விடையை எடுப்போம். இதனை இரண்டு பேருக்கு சமமாக பங்கிடலாம். அதாவது ஒருவருக்கு பதினைந்து ரூபாய், மற்றவருக்கு பதினைந்து ரூபாய் கிடைக்கும். இதனை மூவருக்கும் சமமாக பங்கிடலாம். ஒவ்வொருவருக்கும் பத்து ரூபாய் கிடைக்கும். அடுத்த நிபந்தனை, இந்த தொகையுடன் பன்னிரண்டு ரூபாவை சேர்த்தால், அதாவது அந்த முப்பது ரூபாயுடன் பன்னெண்டு ரூபாயை சேர்க்க வரும் விடை நாற்பத்தி ரெண்டு. அந்த நாற்பத்தி ரெண்டு ரூபாவை ஏழு பேருக்கு சமமாக பங்கிட முடியுமா? ஆ, முடியும். நாற்பத்தி ரெண்டை ஏழால் வகுக்க முடியும். ஆறு விடையாக பெறப்படும். எனவே இரண்டாவது விடை சரியான விடை. இரண்டாவது விடையை நாம் சரியான விடையாக கொள்ளலாம்.
எட்டாவது வினா, மேலே தரப்பட்டுள்ள உருக்களை ஒரு கோலத்தில் ஒழுங்குபடுத்துவதற்கு குறைந்தது எத்தனை உருக்களை இடம் மாற்ற வேண்டும்? அப்போ இங்கு தரப்பட்டுள்ள உருக்களை அவதானிக்கும் போது நாங்கள் வந்து நிறந்திட்டப்பட்ட பகுதி கூடுதலாக இருந்து குறைந்து செல்லும் வகையிலோ அல்லது நிறந்திட்டப்பட்ட பகுதி குறைந்த அளவிலிருந்து கூடி கூடிக்கொள்ளக்கூடிய விதத்திலோ நாம் ஒழுங்குபடுத்தி கொள்ளலாம். ஆனால் எமக்கு நிறந்திட்டப்பட்ட பகுதி கூடுதலாக இருந்து குறைந்து செல்லும் விதத்தில் ஒழுங்குபடுத்துவது இலகுவானது போன்று போன்று தென்படுகின்றது. எனவே நாம் இது முழுமையாக நிறந்திட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக இது முதலாவது, இது இரண்டாவது சரியாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த மூன்று உருக்களும் குழம்பியுள்ளது போன்று தென்படுகிறது. எனவே நாம் இந்த உருவை, அதாவது மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, இதில் மூன்றாவது உருவை நாலாவது இடத்திலும் ஐந்தாவது உருவை மூன்றாவது இடத்திலும் வைத்தால் பொருத்தமாக இருக்கும். அதாவது ஐந்தாவது உருவை மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வர வேண்டும், மூன்றாவது உருவை நாலாவது இடத்துக்கு கொண்டு வர வேண்டும், நாலாவது உருவை ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு வர வேண்டும். எனவே இந்த மூன்று வடிவங்களையும் இடம் மாற்ற வேண்டும். அதாவது பார்ப்போம், இந்த உரு இந்த உரு இந்த இடத்துக்கு வர வேண்டும், இந்த உரு இந்த இடத்துக்கு வர வேண்டும், இவ்விடத்தில் இருந்த உரு இந்த இடத்துக்கு வர வேண்டும். எனவே முழுமையாக நிறந்திட்டப்பட்டது, அதை விட சற்று குறைவு, அதை விட சற்று குறைவு, அதை விட குறைவு, அதை விட குறைவு, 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 குறைவு. அப்போ குறைந்து செல்லும் ஒழுங்கில் நாம் இடம் மாற்றுவதற்கு மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று வடிவங்களையும் இடம் மாற்றினால் சரியாக இருக்கும். எனவே இரண்டாவது விடை சரியான விடையாகும். அடுத்ததாக ஒன்பதாவது வினா, எண்களுக்கிடையிலான தொடர்பை அவதானித்து வெற்றிடத்தில் வர வேண்டிய எண் எண்ணை தெரிவு செய்க. அப்போ இந்த எண்களுக்கிடையில் ஏதோ ஒரு தொடர்பு தொடர்புக்கு அமை அமைந்துள்ளது. அந்த தொடர்புக்கேற்ப இந்த வெற்றிடத்தில் வர வேண்டிய எண், அதாவது எட்டை இரண்டால் பெருக்க பதினாறு, பதினாறுடன் இரண்டை கூட்ட பதினெட்டு. அதாவது முதலாவது க கட்டத்தில் உள்ள எண்ணை இரண்டால் பெருக்கி இரண்டை கூட்ட, அதாவது எட்டை இரண்டால் பெருக்க பதினாறு, பதினாறுடன் ரெண்டை கூட்ட பதினெட்டு. அடுத்ததாக மூன்றால் ஏழை மூன்றால் பெருக்க இருபத்தொன்று, இருபத்தொன்றுடன் மூன்றை கூட்ட இருபத்தி நாலு. அப்போ இங்கு இரண்டால் பெருக்கப்பட்டு இரண்டு கூட்டப்படுகிறது, இங்கு மூன்றால் பெருக்கப்பட்டு மூன்று கூட்டப்படுகிறது. எனவே இங்கே நான்கால் பெருக்கப்பட்டு நான்கு கூட்டப்படல் வேண்டும். ஒன்பதை நான்கால் பெருக்க முப்பத்தாறு, முப்பத்தாறுடன் நான்கை கூட்ட நாற்பது பெறப்படும். எனவே இரண்டாவது விடை சரியான விடையாகும்.
அடுத்ததாக பத்தாவது வினா. இங்கு மணிக்கு மூன்று மணிக்கூறுகளில் ஒரு குறித்த ஒழுங்கில் நேரங்கள் தரப்பட்டுள்ளன. அதற்கமைய நான்காவது மணிக்கூட்டில் வரக்கூடிய நேரம். முதலாவது மணிக்கூட்டில் உள்ள நேரம் மூன்று மணி முப்பது நிமிடம். இரண்டாவது மணிக்கூட்டில் ஐந்து மணி பதினைந்து நிமிடம். மூன்றாவது மணிக்கூட்டில் ஏழு மணி. நான்காவது மணிக்கூட்டில் குறிக்க வேண்டிய நேரம், அதாவது மூன்று முப்பதுக்கும் ஐந்து பதினைந்திற்கும் இடையேயான வித்தியாசம். அதாவது ஐந்து பதினைந்திலிருந்து மூன்று முப்பதை கழித்தால் ஒரு மணித்தியாலம் நாற்பத்தைந்து நிமிடம் பெறப்படும். எனவே இது இந்த ரெண்டு மணிக்கூட்டுக்கும் இடையான நேர வித்தியாசம் ஒரு மணித்தியாலம் நாற்பத்தைந்து நிமிடம். அதே போன்று இதற்கும் இதற்கும் இடையான வித்தியாசம் ஒரு மணித்தியாலம் நாற்பத்தைந்து நிமிடங்கள். எனவே முதல் இரண்டு மணிக்கூட்டுக்கும் இடையான நேர வித்தியாசம் ஒரு மணித்தியாலம் நாற்பத்தைந்து நிமிடம். இரண்டாவது மூன்றாவது மணிக்கூடுகளுக்கு இடையான நேர வித்தியாசமும் ஒரு மணித்தியாலம் நாற்பத்தைந்து நிமிடம். அதாவது ஒரு மணித்தியாலம் நாற்பத்தைந்து நிமிடங்களாக கூடிக்கொண்டு செல்கின்றது. எனவே ஏழு மணியுடன் ஒரு மணித்தியாளர் நாற்பத்தைந்து நிமிடத்தை கூட்ட வருவது எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடமாகும். எனவே மூன்றாவது மணிக்கூட்டில் நாம் குறிக்க வேண்டிய நேரம் எட்டு நாற்பத்தைந்து. எனவே மூன்றாவது விடை சரியானது.